ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து மார்னிங் எழுந்திரிச்சு ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் எல்லாம் முடிச்சாச்சு. கோலம் போட்டாச்சு, பாலெல்லாம் எடுத்து கட் பண்ணி ஊற்றி காஃபிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் என்ன சமைக்கிறது என்ன சமைக்கிறதுன்னு பயங்கர யோசனை. கடைசியாக கையில் கிடச்சது இந்த பீன்ஸ் தான் இருந்தது. பீன்ஸு வந்து தயிர் சாதம் கேட்டிருந்தான் பையன் பையன் அவன் தயிர் சாதத்துக்கு இந்த பீன்ஸ் எப்படி மேட்ச் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. ஆக்சுவலாக பீன்ஸு தயிர் சாதம்னா இந்த வறுவல் மாதிரி ஏதாவது சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் அதெல்லாம் ரொம்ப பார்ப்பாங்கங்க. இந்த சமையலுக்கு இதுதான், இந்த சமையலுக்கு இப்படி தான், கார குழம்புனா கூட்டு, சாம்பாருன்னா வறுவல், இந்த மாதிரியெல்லாம் எது யோசிப்பாங்க. உங்கள் வீட்லேயும் அப்படியான்னு சொல்லுங்கள். சரி, இந்த பீன்ஸ் வேறு ரொம்ப நாளாக அப்படியே இருக்கா, ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த பீன்ஸை நானே வதங்க வச்சுட்டேன். அது நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதுக்கு மேலே அது வச்சா காணாமல் போயிடும், அதுவாக டேமேஜ் ஆகிடும் ரொம்பன்னு சொல்லிட்டு சரி எடுத்து நறுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு தயிர் சாதத்துக்கு ஒரு பெரிய பொட்டேட்டோவாக எடுத்து ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி பொரியல் பண்ணிடலாம் அவனுக்கு மட்டும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொட்டேட்டோவே போதும். அதுவே ரொம்ப பெரிய பொட்டேட்டோவாக இருந்தது. அதனால் அதை வந்து கட் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு ரைஸ் எல்லாம் கழுவி வச்சாச்சு. நான் குக்கரில் தான் ரைஸ் வைப்பேங்க. ஆக்சுவலாக குக்கரில் வைக்கக்கூடாது வைக்கக்கூடாது நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். பட் ஆனால் எனக்கு குக்கர் ரைஸ் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வடிக்கலாம், எனக்கு வடிக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டம். அது என்னன்னே தெரியல. வடிக்கணும்னா கையில் ஊற்றிப்பேன், அதில் ஊற்றிப்பேன். எனக்கு அதுக்கான கரெக்டான பாத்திரம் வச்சு வடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனாலே யோசனை பண்ணிவிட்டு கையில் கையில் ஊற்றிட்டு அது வேறு வேதனைன்னு சொல்லிட்டு குக்கர்லேயே வச்சு வச்சு பழகிட்டேன். நான் ரொம்ப நாளாகவே குக்கரில் தான் வைக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி தான் குக்கரில் வைப்பீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் குக்கர் ரைஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகுறதுனால குக்கர் ரைஸில் இருக்கிற டேஸ்ட் வந்து வடித்த சாதத்தில் இல்லைன்னு சொல்லி எங்கள் பையனுக்கு பிடிக்காது. அவங்க வடிக்க வடி கால் வலி அதெல்லாம் சொல்கிற வடி வடின்னு தான் சொல்லுவார். இதனால அது கால் வலிக்குதான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. ஆக்சுவலாக ஸ்டார்ச்சு அதிகமாக இருக்கிற ரைஸை அதனால் வடித்து சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற ரைஸ்லாம் நல்லா பாலிஷ் பண்ணி தானே வருது, அதில் எப்படி ஸ்டார்ச் இருக்க போகுதுன்னு நான் யோசிக்கிறேன். இது கரெக்டாக தப்பான்னு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். பொட்டேட்டோ பொரி ஃப்ரையும் பீன்ஸு பருப்பு பாசி பருப்பு போட்டு பொரியலும் தயிர் தான் இன்றைக்கி வச்சேன். ரசம் வந்து மத்தியானத்துக்காக வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சாதம் வச்சுட்டு பசங்க பையனை ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டோம்னா நம்ம வேலை முடிஞ்சது இல்லையா. அதோட ஃபஸ்ட்டு வந்து நான் தண்ணி போட்டு பாசிப்பருப்பு ஒரு பிடி ஒரு கைப்பிடி போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டு, மஞ்சப்பொடி போட்டேனான்னு தெரியல, போட்டு போடுவேன் மோஸ்ட்லி, போடலன்னு நினைக்கிறேன். போட்டு நல்லா வேக வச்சுருவேன். பாசிப்பருப்பு வந்து ரொம்ப வேகக்கூடாது, முக்கால் பதம் வெந்தோடனே ஆஃப் பண்ணுங்க. அதை அப்படியே எடுத்து வரமிளகா, கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு டாஸ் பண்ணிவிட்டு பெருங்காயப்பொடி கொஞ்சம் போட்டு நல்லா பொரியல் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பீன்ஸ் பயங்கரமாக நிறைய விஷயங்கள் பீன்ஸில் பண்ணலாம். பீன்ஸ் அவியல் பண்ணலாம், பீன்ஸ் கூட்டு பண்ணலாம், பீன்ஸ் பொரியல் பண்ணலாம், பீன்ஸ் வந்து பருப்பு உசிலி பண்ணலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாம் பீன்ஸில். நல்லாவே இருக்கும். இது எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பீன்ஸில். பட் ஆனால் ஒரு ஒரு டைமில் பீன்ஸ் ரேட்டை பார்த்தீங்கன்னா பயந்து ஓடிடுவோம். சீப்பாக இருக்க சொல்லவே வாங்கி சாப்பிட்டுக்கணும். நூற்றம்பது ரூபா கூட கிலோ விற்கும் பீன்ஸு, நான் பார்த்துருக்கேன்.
இதுதாங்க, இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். நீங்களும் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எல்லோரும் வேலண்டைன் டேக்கு ரெடி ஆகிட்டிங்களா? வேலண்டைன் டேலாம் கொண்டாடுவீங்களான்னு சொல்லுங்கள். ஆக்சுவலாக எல்லார் வீட்லேயுமே மோஸ்ட்லி இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் இருக்கிறவங்க எல்லாருமே கொண்டாடுவாங்க. பட் ஆனால் நாங்களும் கொண்டாடினாங்க ஃபஸ்ட்டெல்லாம். ஆக்சுவலாக கல்யாணம் ஆன புதுசுலலாம் வந்து ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். என்னை வெளில கூட்டிகிட்டு போவாங்க, ட்ரெஸ் வாங்கி தருவாங்க, கிஃப்ட் வாங்கி தருவாங்க, பிடிச்சதெல்லாம் வாங்கி தருவாங்க. அதெல்லாம் நிறைய கொண்டாடி இருக்கேன் நான். சமீப நடுப்புற வந்து மறந்துட்டோம் மறந்துட்டோம் இல்லை, இருக்கிற ஹரிபரியாக ஒரு டென்ஷனோட வாழ்க்கையோடனா அந்த டைமில் வந்து மறந்தாச்சு. விஷஸோடு முடிச்சுக்கிட்டோம். அது இன்னும் திருப்பியும் அப்படியே விஷஸோடையே ஓடிச்சு இவ்வளோ வருஷமாகவும் கொஞ்ச நாளாகவே. பட் இப்போ இருக்கிறவங்கெல்லாம் அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாருமே நல்லா கொண்டாடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். என்னங்க கொண்டாட்டம், அன்பு தானே, அன்பை பரிமாறுறது தானே வேலண்டைன் டே. இதில் என்ன இருக்குது? இது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் பண்ணணும்னு கிடையாது. எல்லாருமே எல்லாரும் அன்பை பரிமாறிக்கலாம். இதுதான் வேலண்டைன் டே. என்னை பொறுத்தவரை நான் அப்படி தான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதில் லைட்டாக பெருங்காய பொடி போடுங்களேன், செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, பெருங்காய பொடி இதிலெல்லாமா போடுவாங்கன்னு சொல்லிட்டு. போட்டு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும் பீன்ஸ் பொரியலில். இந்த மாதிரி நான் நிறைய யூஸ் பண்ணுவேன் பெருங்காய பொடி. நீங்களே பார்ப்பீங்க, என்னோடய சமையல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் நிறைய பெருங்காய பொடி யூஸ் பண்ணுறது தான். ப அது அப்படியே அது ஒரு ஒரு இடத்துல போடுற இடத்துலலாம் அதோடய ஃப்ளேவர் வந்து அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதனால தான் போடுறது. அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்து சிப்ஸ் சிப்ஸாக வறுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நீங்கள் இந்த க்யூப்பில் வறுத்தாலும் நல்லாயிருக்கும். இது வந்து இந்த அலுமினிய சட்டி, இரும்பு சட்டி இதுலலாம் வச்சு வறுத்தாங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகும். அதனால தான் அதில் தான் வறுப்பேன் நான். ஏன்னா இந்த கிழங்கு வகைகள்லாம் தான் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ரோஸ்ட்டாக பண்ணுவேன். நிறைய ஆயிலு இதெல்லாம் வந்து யோசிக்கலை, இப்போ வரலும் யோசிக்கலை, ஏதோ அப்படியே ஓடிட்டுருக்கு. நிறைய கண்ட்ரோல் பண்ணுற டைம் வந்தால் கண்ட்ரோல் பண்ணிடணும் எல்லாத்தையும் நினைக்கிறேன் நான். இன்னும் கண்ட்ரோல் பண்ணல, பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் நாள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிப்போம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சால்ட்டை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய விஷயங்களை குறைக்கணுங்க. சொன்ன மாதிரி எது எது எப்பப்போ வந்து வீட்டில் நொ நம்ம உடம்புல நுழையும்னு தெரியாது. அது ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு நானும் ஆரம்பிப்பேன். வெயிட் லாஸ் பண்ணுற மூடில் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிற அன்னைக்கு தான் நல்லா சாப்பிடுவேன். அது அது இப்படியே பழகிடுச்சு. நான் நல்லா கொஞ்சம் ஃபேட்டாக தான் இருப்பேன். இப்போ தான் இல்லை, அது டெலிவரி ஆனதுக்கப்புறமா ஏறின உடம்பு அது கடைசி வரலும் எனக்கு குறையவே இல்லை. அதை நான் வெயிட்டை குறைக்கணும் வெயிட்டை குறைக்கணும்னு எவ்வளோ திங்க் பண்ணாலும் திங்க் நான் குறைக்கணும்னு நினைக்கிற அன்றைக்கி நல்லா வெளியில் போய் ஃபுல்லாக ஹோட்டலில் சாப்பிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அன்றைக்கி மறுநாளே நான் வந்து வெயிட் லாஸை பற்றி யோசிக்காத அளவுக்கு பண்ணிவிடுவாங்க எங்கள் வீட்டில். அது யூஸ்வலாக எப்பயுமே நடக்கிற ஒரு விஷயந்தான். நானும் வீட்டில் ஏதாவது கம்மியாக பண்ணி சாப்பிட்ணும் கம்மியாக சாப்பிட்ணும் கம்மியாக தான் சாப்பிடுவோம். பட் ஆனால் நம்ம உடம்பு அவ்வளோதான். நம்ம சாப்பிட்ற அந்த மூணு இட்லி நாலு இட்லி கூட நமக்கு வந்து வெயிட் போடுதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ரெண்டு தோசைக்கு மேலே எடுக்கவே மாட்டோம். அதுவே அவ்வளோ வெயிட் போடும். ஒன்றும் பண்ண முடியலங்க. அந்த பாடியோட இதுதான், நம்மளோட உடம்போட அமைப்பு தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. பட் ஆனால் செம்மையாக குண்டாக இருப்பாங்க. அந்த அந்த கேரக்டரில் நானும் இருக்கேன். நல்லா சாப்பிடுவாங்க, பயங்கர ஒல்லியாக இருப்பாங்க. அது எப்படின்னு எனக்கே தெரியலையே நினச்சிப்பேன். கடவுளே, நம்மளை சாப்பிட விடக்கூடாதுன்றதுக்காகவே இப்படி பண்ணுறியான்ட்டு. ஆக்சுவலாக நான்லாம் கொஞ்சம் குடின்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சாப்பிடுவேன். எனக்கு வந்து சாப்பிடணுன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. உருளைக்கிழங்கு வந்து நான் ஆஸ் யூஷுவல் தாங்க, ஆயில் போட்டு கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்கை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த கண்ணாடி மாதிரி மாறும். மாறுற டைம்னா கொஞ்சம் பொடி மிளகாப்பொடி போட்டு உப்பு போட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் க்யூபாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேகணும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வேகட்டும்னு சொல்லி நல்லா டாஸ் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. செம்மையாக இருக்கும், ரொம்ப சூப்பராக வரும். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் யாருமே பண்ண மாட்டேன்றீங்க, எனக்கு சுத்தமாக சப்ஸ்கிரைபே வர்றதில்லை. பீன்ஸ் பொரியலும் உருளைக்கிழங்கும் வறுவலும் ரெடி ஆகிடுச்சு. லஞ்சும் ரெடி பண்ணிட்டேன் பையனுக்கு. உருளைக்கிழங்கு வறுவல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். Thank you.